விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்கிறோம் தெரியுமா? இந்திய கலாச்சாரத்தில் முழுமுதற் கடவுளாக வணங்கப்படுவது விநாயக பெருமானை தான். விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகருக்கு படைக்கப்படும் மிக முக்கியமான நைவேத்தியங்களில் ஒன்று கொழுக்கட்டை. கொழுக்கட்டை இல்லாமல் விநாயகருக்கு படையல் நைவேத்தியம் என்பது இருக்காது. இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதிலும் விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதமாக கொழுக்கட்டை எனும் இனிப்பு வகையை படைக்கின்றனர். கதைகளின்படி ஒரு முறை சிவபெருமான் தன் மனைவி பார்வதி மற்றும் மகன் விநாயகருடன் அத்ரி என்ற முனிவரை சந்திக்க அவரது குடிலுக்கு சென்றனர். அங்கு அவரது மனைவி அனசூயா அறுசுவை விருந்து தயாரித்தார். ஆனால் விநாயகனின் பசி எவ்வளவு சாப்பிட்டாலும் அடங்கவில்லை. விநாயகன் சாப்பிடும் வரை சிவபெருமானும் காத்திருந்தார். அனசூயாவும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறார். குழந்தையின் பசி அடங்கும் என்று ஒரு இனிப்பான உணவை பரிமாறுகிறார். அதனை சாப்பிட்டவுடன் பெரிதாக ஏப்பம் விட்டாராம் குழந்தை விநாயகர்.